Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தோழி வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அளவு ப்ளவுஸ் வைத்து வெட்டும் பொழுது கழுத்து அகலத்தை தவறாக ஆஃப் இன்ச் கூட்டி வைத்தால் என்ன பிரச்சனைகள் எல்லாம் வரும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து இந்த கழுத்துடைய சுற்றளவு வந்து ஒரு ஆஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வச்சு கட் பண்ணிவிட்டு என்னென்ன பிரச்சனைகள்லாம் நம்ம சந்திக்கிறோம் அப்படின்னா தாராளமாக அஞ்சு பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணலாம். அது என்னென்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னதாக, வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதாக நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வந்து வீடியோக்கு போயிடலாம். ஸ்டிச்சிங்கில் நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்களா, அதே மாதிரி ஸ்டிச்சிங் பேசிக்லேருந்து கற்றுக்கிறதுல நீங்கள் ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்னா மேகலா ஃபேஷன் ஸ்டுடியோங்கிற கிளை சேனல் வந்து நான் ஆரம்பிச்சிருக்கேன். அந்த சேனலுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்லேருந்து நீங்கள் என்னென்ன விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், டெய்லரிங் சம்மந்தப்பட்ட டிப்ஸுகள் பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்லேருந்து ஸ்டிச்சிங்கை வந்து எப்படி நம்ம பழகலாம் அப்படிங்கிறது வந்து மேகலா ஃபேஷன் ஸ்டுடியோ சேனலில் வந்து வீடியோ போட்டுட்ருக்கிறேன். ஸ்டிச்சிங் வந்து பேசிக்லேருந்து நீங்கள் கற்றுக்கணுன்னு விரும்புகிறவங்க மேகலா ஃபேஷன் ஸ்டுடியோங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ தோழி கேட்டிருந்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய அளவு ப்ளவுஸை வச்சு கட் பண்ணும்போது ஒரு ஆஃப் இன்ச் தவறுதலாக நம்ம வந்து எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணி கட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது அஞ்சு பிரச்சனைகளை கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணணும். அதில் ஃபஸ்ட்டு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கழுத்துடைய சுற்றளவு வருது இல்லைங்களா, அதாவது நம்ம வந்து தப்பு பண்ணுறது வந்து ஃப்ரண்ட் சைடில் ஒரு ஆஃப் இன்ச் அல்லது பேக் சைடுடைய ஆஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வச்சுட்டோம் அப்படின்னா, பேக் சைடில் வச்சுட்டோம் அப்படின்னா ஒரே ஒரு பிரச்சனை தான். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டர் வந்து நமக்கு ஷோல்டர் இடத்துல நிற்காம விலகி விலகி வரும். ஃப்ரண்ட் கழுத்து பகுதியில் ஆஃப் இன்ச் நீங்கள் எக்ஸ்ட்ரா வச்சுட்டீங்க அப்படிங்கும்போது அஞ்சு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறீங்க. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பிரச்சனை இந்த கழுத்துடைய சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, அதாவது முழு கழுத்துடைய சுற்றளவு ஃப்ரண்ட் சைடு கழுத்துக்கும் பேக் சைடு கழுத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுற்றளவு முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது முன் கழுத்து பகுதியிலேருந்து பேக் சைடு கழுத்து பகுதி வரைக்குமே வந்து இந்த சுற்றளவு வந்து நமக்கு கிரிப்பாக நிற்காம கொடை மாதிரி ப்ளவுஸை வந்து தூக்கிட்டு இருக்கிறக்க ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி இந்த முன் பக்கத்துடைய ஊக்கு போடுறோம் இல்லைங்களா, இந்த இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்படி தூக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஊக்கு போடுற இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நமக்கு இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு நோக்கி தான் எப்போவுமே நமக்கு வந்து வரும். அப்போ என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊக்கு போடுற இடம் லூஸாக இருக்குது அப்படிங்கும்போது ஸ்ட்ரைட்டாக நமக்கு வந்து இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவை வந்து பாதிக்கும். ஆம் பகுதியுடைய சுற்றளவு லூஸாக இருக்குது அப்படிங்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, நேராக ஷோல்டர் வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே தூக்கிட்டு நம்மளுடைய உடல் பாகத்துக்கும் போட்டிருக்கிற பிளவுஸுக்கும் சம்மந்தமே இல்லாமல் தூக்கிட்டு நிற்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டர் பக்கம் வந்து லூஸு, இந்த கழுத்துடைய சுற்றளவு லூஸாக இருக்கிறதுனால இப்போ டைட்டாக இருக்குது கரெக்டாக இருக்குது அப்படிங்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு ஊக்கம் நம்ம மாட்டி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இந்த சுற்றளவு முழுவதுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நமக்கு ஷோல்டர்லேருந்து நல்லா இழுத்து பிடிச்சி நமக்கு வந்து டைட்டாக இருக்கும். இந்த சுற்றளவு வந்து லூஸ் அடிக்கும் போது நமக்கு இந்த ஷோல்டர் பக்கம் வந்து என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா ஆஃப் இன்ச் ஒரு இன்ச் நம்ம எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா கழுத்துடைய சுற்றளவு பண்ணுறோமோ அந்த அளவு வந்து நமக்கு ஷோல்டரை விட தூக்கிட்டு நமக்கு தனியாக நிற்கும். நம்மளுடைய ஷோல்டர் பக்கத்தில் ப்ளவுஸ் வந்து இப்படி பதிஞ்ச மாதிரி இல்லாமல் ஷோல்டர் விட்டு இப்படி நமக்கு வந்து கோணலாக இப்படி வளைச்சிட்டு தூக்கிட்டு நிற்கும். மூணாவது பிரச்சனையை எந்த இடத்துல சந்திப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவுக்கு நேராக தான் எப்போவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு வேணால் முன்ன பின்ன இருக்கலாம். மற்றபடி முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியுடைய நேர் பகுதியில் தான் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஊக்கு மாட்டுற இடம் எப்போவுமே நமக்கு வரும். இப்போ இந்த இடத்த நீங்கள் லூஸ் பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த செகண்ட் ஊக்கில் இருந்து நமக்கு இந்த இடமெல்லாம் இந்த சுற்றளவெல்லாம் வந்து நமக்கு கரெக்டாக ஃபிட்டாக இருக்கும். அதாவது பாதி பஸ்ட்டு பகுதின்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். இந்த ஃபஸ்ட்டு ஊக்கு என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஊக்கு போடுற இடத்த விட அதிகமாக எக்ஸ்ட்ரா தூக்கிட்டு இருக்கிறதுனால நமக்கு இந்த கப்புடைய ஷேப் மேலே வருது இல்லைங்களா, பஸ்ட்டுடைய பாயிண்ட் இடம் வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிளாத் வந்து தூக்கிட்டு இருக்கும். இந்த இடம் தூக்கிட்டு இருக்கிறதுனால நமக்கு இந்த இடத்துக்கு மேல் பகுதி அப்படியே நமக்கு இந்த ஆம் பகுதியிலேருந்து இப்படி நேராக நீங்கள் எடுத்துக்கோங்களேன், இந்த இடத்துக்கு மேல் பக்கம் ஃபுல்லுமே நமக்கு வந்து லூஸாக தூக்கிட்டு இருக்கும். இந்த ஆஃப் இன்ச் நம்ம மிஸ்டேக் பண்ணுறதுனால நமக்கு இந்த கழுத்துடைய முன் பக்கத்துலேயும் தூக்கிட்டு இருக்கும், ஆம் பகுதியுடைய சுற்றளவும் தூக்கிட்டு இருக்கும், ஷோல்டர் பக்கம் தூக்கிட்டு இருக்கும். இது வந்து மூணாவது பிரச்சனையை நம்ம வந்து சந்திக்கிறது. நாலாவதா என்ன பிரச்சனையை நம்ம ஃபேஸ் பண்ணுவோம்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்த சுற்றளவு நமக்கு லூஸாக வந்துடுது இல்லைங்களா, இந்த சுற்றளவு லூஸ் வரும்போது அப்படியே நமக்கு ஆம் பகுதியுடைய பேக் சைடில் இருக்கு இல்லைங்களா, அதாவது இந்த ஆம் பகுதியில் இந்த லூஸ் போய் என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துலையும் பேக் சைடில் வந்து நமக்கு தூக்கிட்டு அதே மாதிரி இந்த பேக் சைடுடைய முதுகு பக்கம் இருக்கு இல்லைங்களா, இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஸ்கின்னில் இருந்து கேப்பாக இந்த மாதிரி ஸ்கின்னுக்கும் ப்ளவுஸுடைய கழுத்து பகுதிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கால் இன்ச் ஆஃப் இன்ச் நம்ம வந்து கழுத்துடைய லூஸ் எத்தனை இன்ச், ஆஃப் இன்ச், கால் இன்ச், முக்கால் இன்ச், ஒரு இன்ச் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்ட்ரா நம்ம கட் பண்ணுறோமோ அந்த எக்ஸ்ட்ரா சுற்றளவு வந்து என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அப்படியே நமக்கு சுற்றளவு முழுவதுமே, அதாவது இந்த அக்குள் பகுதியுடைய சுற்றளவு முழுவதுமே லூஸாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த பேக் சைடு இருக்கிற கழுத்து பகுதியும் என்னாகும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த இடம் டைட்டாக இருந்தால் மட்டும்தான் இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு முழுவதுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரிப்பாக இழுத்து பிடிக்கும். இந்த ஃபஸ்ட்டு ஊக்க இடம் சுற்றளவே நமக்கு லூஸ் வந்துருச்சு அப்படிங்கும்போது நமக்கு சுற்றளவு முழுவதுமே லூஸாக இருந்துட்டு ஒரு சில பேர்த்துக்கு அதை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, பின் முதுகில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கின்னில் வந்து ப்ளவுஸுடைய கிளாத் வந்து ஒட்டாமல் தனிச்சு நிற்கும். ஒரு ஆஃப் இன்ச், கால் இன்ச், முக்கால் இன்ச் லூஸுக்கு வந்து நமக்கு பிரைசி தெரிகிற மாதிரி கிளாத்தே வந்து தூக்கிட்டு இருக்கும். அந்த பிரச்சனையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கழுத்துடைய சுற்றளவு நமக்கு ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா போகும்போது அந்த பிரச்சனையும் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது வரும். அஞ்சாவதாக என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுற்றளவு லூஸ் அடிக்கும் போது என்னாகும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு லூஸ் ஆகும் இல்லைங்களா? அப்போது நம்ம வந்து போட்டுட்டு கையை அசைக்கும் போது என்னாகும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லூஸ் இருக்கிற இடம் வந்து இந்த துணியெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுருக்கம் சுருக்கமாக நமக்கு வந்து மேலே தூக்கிட்டு இந்த கைப்பகுதியிலும் இருக்கட்டும், இந்த கைப்பகுதியை விட கைப்பகுதிக்கு முன்னதாக இருக்கிற இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஆம் பகுதியில் நம்ம டாட் பிடிப்பு இல்லைங்களா, இந்த இடத்துல இருந்து இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுருக்கம் சுருக்கமாக நிற்கும். அதே மாதிரி இந்த ஊக்கு போடுற இடம் வந்து தூக்கிட்டு நமக்கு நிற்கும். இந்த நேர்கோட்டில் இருக்கிறதுக்கு மேல் பக்கம் முழுவதுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிட்னஸே வராது. ஷோல்டர் ஆகட்டும், இந்த பகுதியாகட்டும், ஆம் பகுதியை ஒட்டி நமக்கு வருது இல்லைங்களா, இந்த இந்த தோல் பகுதி முழுவதுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுற்றளவுக்கு மேலே, அதாவது ரெண்டாவது ஊக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதாவது ரொம்ப கரெக்டாக இருக்குன்னு சொல்ல முடியாது, ஏன்னா நீங்கள் இங்கேயே ஆஃப் இன்ச் லூஸ் வைக்கிறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த லூஸுடைய அளவு ஒரு கால் பங்கு வந்து நமக்கு அதிகமாக இருக்கும். அப்போ வந்து ஒரு அளவுக்கு உங்களுக்கு இங்கே கொஞ்சம் இங்கே ஆஃப் இன்ச் லூஸ் இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டாவது ஊக்கு இடத்துல வந்து கால் இன்ச் லூஸ் இருக்கும். அப்போ என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் கூட ஒரு அளவுக்கு உடல் சுற்றளவில் நிற்கும். இந்த ரெண்டாவது ஊக்குக்கு மேலே இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நமக்கு வந்து தூக்கிட்டு இந்த முழு சுற்றளவுக்கு ஆம் பகுதியிலேருந்து ஃபஸ்ட்டு ஊக்கு போடுற இடத்துக்கு மேல் பகுதி ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிட்னஸே இருக்காது, முழுவதுமே வந்து கொடை மாதிரி தூக்கிட்டு இருக்கும். இந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஒரு சாதாரண ஒரு ஆஃப் இன்ச் கழுத்துடைய சுற்றளவு அதிகமாகிறதுனால நம்ம இந்த அஞ்சு பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
அதனால் நீங்கள் வந்து கழுத்து பகுதியை வந்து மார்க் பண்ணும்போது ஃபஸ்ட்டாக கவனிக்க வேண்டியது, நான் ஒவ்வொரு வீடியோலையுமே சொல்லிகிட்ருக்கேன், ஷோல்டருடைய அளவு வந்து சரியான அளவில் நீங்கள் வந்து மார்க் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சொதப்பலே நமக்கு வந்து ப்ளவுஸில் எங்கே ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டருடைய அகலத்தை வந்து நம்ம சரியாக மார்க் பண்ணல அப்படிங்கும்போது சில பிரச்சனைகளாக வரும். அது வந்து இன்னொரு வீடியோவில் ஷோல்டர் வந்து சரியாக நம்ம மார்க் பண்ணல அப்படிங்கும்போது அதால் ப்ளவுஸில் எத்தனை பிரச்சனைகளை சந்திக்கிறோங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ஆனால் கழுத்து ஒரு ஆஃப் இன்ச்சு தானே, கால் இன்ச்சு தானே அப்படிங்கிறதுனால நம்ம வந்து நிறையா இந்த அஞ்சு பிரச்சனைகளையும் சந்திக்கும் போதே உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ஒரு ஃபிட்டிங்காவோ ஒரு லட்சணமாவோ போட்டிருக்கிற உடல் தோற்றத்துக்கு தகுந்த மாதிரி அழகையோ நமக்கு வந்து கண்டிப்பாக கொடுக்காது. அதனால் கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்து கழுத்து பகுதியை வந்து கட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.